கப்பி போட்டேன்.
Happy birthday. அவர் கட் பண்ணலாம்னு பார்த்தா நீங்க விடுவீங்க இல்லையே. Happy birthday dear அப்பா.
Happy birthday, dear Papa.
இவ்வளவு நாளும் வீட்டுக்கு இருந்து செய்யல. இன்னைக்கு வந்து எப்படி இருக்குண்டு நல்ல கூடார மாதிரி இருக்க, சூப்பர் இடமா இருக்குது. இதுல இருந்து வேலை செஞ்சோன்னு இருக்கேன். வந்துட்டேனே.
பால் வந்து கொதிக்க விட்டுட்டு மாற்றிப்பாங்க.
ஆ ம் அடுத்த பருப்பு பிள்ளை கறி என்ன?
பருப்பு போட்டு எல்லாத்தையும் போட்டு வைக்க போகிறோம்.
ம் ஓகே, இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் பருப்பு ரெடி ஆகிட்டு மாமி வந்து அரிசி வடிக்க போயிட்டா. ஓகே, சூப்பரான பிறந்த நாள் சமையல் ரெடி ஆயிட்டு இப்போ வந்து நாங்கள் வாழையில போட்டு மூடி வச்சு விடுவோம். ஓகே, இப்போ வந்து சாப்பிடுவோம். எங்களோட விட வந்து விருந்தினர்கள் எல்லாரும் சாப்பிட்டுட்டோம். இந்த விருந்தினர் யாரும் நினைக்கிறீங்க? எங்களை கடைசியா எப்பயே தெரியும். அங்கே மாமி எங்க இருக்கு? மாமியும் புதுசாக தான். ஹாய் Hi hello வணக்கம், welcome to S S vlog.
Hi.
இன்றைக்கு எங்களோட எங்களோட சேனலில் என்ன பார்க்க போகிறோம்னு சொன்னால், அஸ்மி என்ன பார்க்க போகிறோம்?
அப்பப்பா கேக் கொண்டு போறேன்.
ஏன் கேக் போட்ட போகிறோம்?
பர்த்டே.
பர்த்டே. எத்தனையாவது பிறந்த நாள் தெரியாது.
தெரியாது.
ஓகே, ஆ ரெண்டாவது ரெண்டாவது அஸ்மி சொன்ன மாதிரி அஸ்மியோட அப்பா இன்றைக்கு வந்து பிறந்த நாள்.
ரெண்டாவது
அங்கே போய் இப்போ கேக் வெட்ட போகிறோம். சர்ப்ரைஸாக தான் போய் வந்து கேக் கட் பண்ண போகிறோம்.
ரெண்டாவது தானே பிறந்த நாள்.
இல்லை இல்லை நான் சொல்கிறேன் எத்தனை ஆண்டு சர்ப்ரைஸாக போய் கேக் கட் கட் பண்ண போகிறோம். அதைத்தான் இந்த இந்தியா வீடியோவில் பார்க்க போகிறீங்க. இப்போ வந்து நாங்கள் பன்னெண்டு முக்கால் ஆகிட்டு நாங்கள் வந்து வீட்டை நிற்கிறோம். சி பதினொன்றே முக்கால் பதினொன்றே முக்கால் ஆகிட்டு வீட்டை நிற்கிறோம். இப்போ போய் வந்து கேக் வெட்ட போகிறோம். சர்ப்ரைஸாக தான். அஸ்மி வாங்க வீடியோக்குள்ளே போய் கேக் வெட்டுறது பார்ப்போம். என்ன போமா?
ஓ,
ஓகே, வாங்க போவோம்.
முகாம் அங்கேயே திருப்பி இருக்காது.
ஏன் அஸ்மி அங்கேயே திரும்பி இருக்கிறீங்க? அங்கே பாருங்க. ஓகே வாங்க போவோம். ம் ஓகே, நாங்கள் வந்துட்டோம். இங்கே வந்து இப்போ வந்து நாங்கள் கேக்கை வந்து செட் பண்ணுவோம். ஓகே, கேக்கை பார்ப்போமா?
வடிவான கேக்.
நீங்கள் பார்க்கவே இல்லை அஸ்மி, என்ன வடிவான கேக்குன்னு சொல்லுவீங்க?
நான் வடிவா பார்த்துட்டேனே.
பார்த்துட்டீங்களா?
நான் பார்த்தேனே.
ஹாப்பி பர்த்டே டேடா. ஹாப்பி பர்த்டே டேட் இருக்கு.
இங்கே பாருங்க, அஸ்மியில நேரத்தை பாருங்க, இந்த சின்ன எப்படி வளர்த்துருக்குறாளுண்டு.
ஓகேவா?
அம்மா
எவரையா?
என்ன நல்ல நகமா, ஒரிஜினல் நகமா?
இங்க பாருங்க. அப்போ உள்ள போதுன்னே தெரியாது.
ஓகே, அப்படியே நாங்கள் அடிக்கடி நாங்கள் கேக்கை செட் பண்ணுவோம். எடுப்போம், அந்த கேக்கை காட்டுங்க.
என்ன டேஸ்ட்!
வாவ், சூப்பராக இருக்குன்னு அஸ்மி.
அந்த இது வேணும், அந்த பழம்.
நல்ல வாசமாக இருக்கு.
அந்த பழம் தான் வேணும்.
மற்ற இதெல்லாம் வாங்கியிருக்கு, வளமையாக வாங்குற அந்த வடி பூரி.
அங்க போங்க, இருக்கா பார்த்துருங்க.
என்ன அஸ்மி?
பாப்போம், வாங்க போய்.
இதையும் நாங்கள் வந்து வைப்போம் இதில்.
உங்களோட ரூம் எப்படி இருக்கு?
ஓகே, இப்போ வந்து செட் பண்ணியாச்சு. பன்னெண்டு மணி ஆயிடுச்சு. என்னம்மா இல்லை பன்னெண்டு மணிக்கு நாங்கள் வந்து கேட்க விட்டோமே. அஸ்மி அஸ்மி ரெண்டாவதுன்னு தான் சொல்லி கொண்டு வந்தது.
ரெண்டாவதா?
எத்தனை ஆண்டு கிழங்கு அஸ்மி?
அது சரி, யாருக்கு பிறந்த நாள் முதல்?
அப்ப பக்கி
அப்ப அப்ப பார்க்க ரெண்டாவது பிறந்த நாள்.
ஓமா
ரெண்டாவது தான் அஸ்மி சொல்லி கொண்டு வந்தது. என்ன அஸ்மி
அப்பப்பா வரவே கேளுங்க, அப்பப்பா எத்தனையாவது பிறந்த நாள்?
எத்தனையாவது பிறந்த நாள்?
நீங்க தான் சொல்லணும்.
அப்பப்பா சொல்லுவேன்.
அவ அவருக்கு வருத்தம்.
அவருக்கு வருத்தமா?
வருத்தமா? என்ன வருத்தம்?
நேரம் என்னன்னு பார்க்குறது.
என்ன வருத்தம்?
ஐம்பத்தெட்டா?
கரண் பிடிச்சி வருது.
பன்னெண்டு ஏழு சொல்லிருக்கு.
கரண் பிடிச்சி வருத்தமோ? அதெல்லாம் மாறிட்டு அப்ப பார்க்க சுகம் வந்துட்டு.
அப்பா கூப்பிடலையா அஸ்மி?
கூப்பிடுங்க.
அப்பப்பா சீக்கிரமாங்கோ.
சீக்கிரம் வாங்கோ. கதையெல்லாம் யூடியூப்பை பார்த்து பார்த்து வித்தியாசப்படுது என்ன அஸ்மி?
ம்
இந்த ஒட்டி
ஓகே அஸ்மி, அப்பப்பா வடி வடிக்கிட்டு டக்குன்னு வர சொல்லுங்க, கேக் போட்டோம்.
வர சொல்லுங்க. நேரத்தை தான் பிள்ளை காட்ட போய் இப்படி எல்லாரும் பாருங்க எப்படி நகமன்ற வடிவா வளர்த்த பிள்ளை இருக்கு.
ஆ வளர்த்துருக்கு அஸ்மி.
யூடெக்ஸ் எல்லாம் அடிச்சு.
சண்டைக்கு வந்தீங்கன்னா விராண்டி விட்டுருவாள்.
ம் ம் வாங்க.
வாங்க கேக் ரெடியானோம்.
கைகளை கொடுங்க.
ம்
அவர் அதுக்குள்ள போற.
வெக்கப்படுறேன்.
வேற சொல்லுங்க.
ஓடி போயில நீங்க மிஸ் பண்ணணும்.
ஆ வரணும்.
ம்
கப்பி போட்டேன்.
Thank you எல்லாம் சொல்லணும் பிள்ளை.
நன்றியா.
ம் ஹாப்பி பர்த்டே.
ம் நன்றி நன்றி
நன்றி சொல்ல போப்பா.
Happy birthday.
நன்றி நன்றி.
அவர் ஹக் பண்ணலாம், நீங்க விடுறீங்க இல்லையே.
அத்தை கப்பி போட்டேன்னு சொல்லு.
அப்பா ஹாப்பி பர்த்டே.
நன்றி.
நன்றி.
ஓகே, நீங்க கேக் ஓட்டுங்க.
கேட்க விட்டுங்க வாங்க.
எதுல கொடுக்கணும்? அது சீர் மாதிரி பார்க்கணும்.
அஸ்மி அதில் வந்தால் தானே தெரியும்.
கொளுத்துங்க, அதில் வை, அதில் வச்சு
அதில் வச்சு.
கிட்ட இல்லைங்க அஸ்மி.
Happy birthday to you.
கேக்கை கட் பண்ணுங்க.
இந்த போன்ல எடுத்து போட்டோ எடு. இந்த போன்ல.
இல்லை.
ஆ பாட்டு படிங்க.
அதுக்கு போட்டோ எடுக்கணும்.
அஸ்மி படிங்க.
ம்
Happy birthday
Happy birthday to you.
இந்த இப்படியே photo எடுக்கணும்.
ஆ இதுல எடுத்துறேன்.
Happy birthday to you.
Happy birthday to you.
Happy birthday
Happy birthday, dear
Birthday dear
dear அப்பப்பா.
Papa.
Papa, happy birthday to you.
Happy birthday to you. சரி
ஆமாம் ஆமாம்,
வட்டுங்க வட்டுங்க.
வட்டியா
வட்டியாச்சே.
ரெடியா ரெடி அதுதான்.
அவர் வெட்டுதான் பிடிக்கிறது.
அஸ்மி வாங்க, அஸ்மி வாங்க. அப்பா அம்மா அஸ்மியும் சாப்பிடுவோம் மண்டி.
ஐ சாக்லேட்.
நிறைய போட்டோ
ம்
கையை கட்டிக்கிட்டுறாங்க.
கையை கடிச்சு விட்டுறாங்க.
ம் இங்க பாருங்க.
இங்க பாருங்க அம்மா.
என்ன பழம்?
சரிப்பா.
சரி பழம்.
இங்க பாருங்க. ம்.
ம்
சரி.
ம்.
ஆ அஸ்மி தீத்த வாங்க. சுசி தீத்து
ஆஸ் இங்க பாருங்கள்.
தலைமையில எடுத்துட்டு நாங்கள் தீத்து.
ஓகே, இப்போ கேக் எல்லாம் பட்டி முடிஞ்சது. பிறந்த நாள் எத்தனை கேட்குற நீங்க? எத்தனை பிறந்த நாள்?
ம் அப்போ பார்க்க ஐம்பத்தோராவது பிறந்த.
ஐம்பத்தொராவது பர்த்டே. ஓகே,
அம்மம்மாக்கு ஐம்பது நாள் பண்ணார்.
ம்.
அம்மாக்கு. ஓகே, பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ நைட் கேக் வெட்டின இவ்வளோ வேணும்னா நாளைக்கு சமையல் சாப்பாடு எல் எல்லாத்தையும் பார்ப்போம் இதோட சேர்த்து. ஓகே ஓகே, இப்போ அடுத்த நாள் வந்து சமையல் பிறந்த நாள் அன்று இன்றைக்கு சமைக்க போகிறோம். என்னென்ன சமையல்னு சொன்னால், என்னென்ன சமையல்? மாட்டிறைச்சி கறி, கத்தரிக்காய் வெள்ளைக்கறி, மற்ற பருப்பு வெள்ளைக்கறி, வெங்காய சம்பல், ஆ சோறு.
ம் ம் சம்பல் சோறு.
அங்கால மாமி உரைச்சி வட்டி கொண்டிருக்கிறா.
ஏ
அங்கால அஸ்மி, அஸ்மி என்ன செய்றீங்க? ஆ அஸ்மி, அஸ்மி ஜூஸ் குடிக்கிறீங்க போலடக்கு.
அஸ்மி என்ன செய்கிறீங்க? சாப்பிட்றீங்களா?
ஆ சோ இப்பயும் வருது அந்த அஞ்சு ரூபா ஜூஸ் எல்லாம்
பத்து இருபது ரூபா.
இருபது ரூபாய் உண்டு.
ஓ,
ஆ
அஞ்சு ரூபா ஜூஸ் இருபது ரூபா.
எங்க வாங்கினீங்க?
ஓகே, அதோட வந்து முக்கியமான கட்டம் என்னன்னு சொன்னா
கடையில்
எந்த கடை?
பாத்தீங்கன்னு சொன்னா நான் இருக்கிற இடம் அப்படி இருக்க நீங்க எலும்பி காட்டினீங்கன்னா வடிவா தெரியும் நினைக்கிறேன்.
எந்த கடை? எந்த கடை?
இந்த இடம் கூடாரம் மாதிரி. இந்த வெக்கைக்கு ஆ வெக்கைக்கு எவ்வளோ நாளும் வீட்டுக்கு இருந்து செய்யற இன்னைக்கு வந்து வெக்கை எப்படி இருக்குண்டு நல்ல கூடாரம் மாதிரி இருக்க சூப்பர் இடமா இருக்குது.
ஓகே, இதில் வந்துருக்குறோம் சமைக்க.
இதுல இருந்து வேலை செஞ்சோன்னு இருக்கோம். மலை மணல் வெட்டிட்டு உள்ளுக்க கொண்டே கறியை வைக்கணும். ஏன்னா அஸ்மி,
அப்பாட பர்த்டேக்கு என்ன கொடுத்தீங்க
அப்பாவை பர்த்டேக்கு நூறுரூவா கொண்டு வந்தா இல்லை கிஃப்ட் வாங்குறது.
அஸ்மி
சொல்லுங்களேன்.
என்ன கொடுக்க போறீங்க அஸ்மி? ஆ
கொப்பில மடக்கி வச்சு கொடுவார்.
ஆ ஓகே, அப்பப்பா படிக்க போறீரா?
அப்பா அப்பா பாக்கோ
அம்மே
ஆ படிக்க போறீரா அப்பப்பா?
அப்பா கிளினிக்கு கொண்டு போகிறதுக்கு வேணுமே நான் கொப்பி.
ஆ
ம்
வீட்டை வந்து விருந்தினர்களும் வாரணம், அவைகளுக்கும் சேர்த்து தான் இன்றைக்கு சமையல் சமைப்போம். மலமலண்டு வேகமா ஆக்கள் வந்து கொண்டிருக்கணும் முடியல. நாங்கள் வந்து
வந்தோடனே சாப்பாடு கொடுக்கணுமே. அப்போ
வந்தோடனே சாப்பாடு பத்து மணிக்கு வந்தால் மதிய சாப்பாடு பத்து மணிக்கு கொடுக்குறதா இல்லை தானே?
ஆறு என்னோட வேணும் என்னோட வேணும்.
பதினோரு மணி ஆகுது. நாங்கள் வந்து சமைச்சிட்டு வந்தோடனே சாப்பாடை கொடுப்போம்.
சியானா
ஓகே,
வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இடத்துல இருக்குது. நாங்கள் வந்து மாட்டு இறைச்சி கறி காய்ச்ச போகிறோம். காய்ச்சுறத பாருங்க. சட்டி வச்சிருக்கு. தேவையான அளவு தேங்காய் எண்ணெய் விடுவோமே.
பண்ணி.
கிலோ மாட்டு இறைச்சி எடுத்து வச்சுக்கிறோம். வெட்டி எல்லாம் சுத்தப்படுத்தி உப்பு போட்டு ஊற வச்சுருக்கிறோம். மற்றது வந்து கால் கிலோ கறி மிளகாய் எடுத்து வச்சுக்கிறோம். மற்றது வந்து கால் கிலோ வெங்காயம், கருவேப்பிலை, ரம்பை இலை, மற்றது வந்து கரம் மசாலா அரைச்சி வச்சுருக்கிறோம். கிராம்பு, ஏலக்காய் எல்லாம் சேர்த்து அரைச்சி வச்சுருக்கிறோம்.
இப்போ வந்து எண்ணெய் காஞ்சிட்டு நாங்கள் வந்து இப்போ வெங்காயத்தை போடுவோம். வெங்காயம் பரவாயில்ல. அந்த வெங்காயம் வந்து ஒரு அரைப்பதத்துக்கு வதங்கி வந்துட்டு அதுக்குள்ள நாங்கள் வந்து கறி மிளகாயை போடுவோம்.
ஆ ஓகே. அப்போ பச்சை மிளகா போடலையோ?
கறி மிளகா போடுறோம் தானே, அப்போ வச்ச மிளகா எல்லாம் ஆக உரைக்கும் இல்லை, தூளும் போடுவோம்.
ஆ ஓ ஓ
அப்போ இந்த வெக்காலத்துக்குள்ள எல்லாம் போட்டு ஆக உரைக்கும்.
போட் ம் ஓ ஓ பயங்கரமாக இருக்கும்ல.
கால் கிலோ கறி மிளகாயில் போடுறோம். அப்புறம் உரைக்கும் வதங்கட்டும்.
ஆ
இப்போ வந்து கருவேப்பிலை போடுவோம், ரம்பையிலையும் போடுவோம்.
ஆ ம்
வதங்கட்டுக்கும் வதங்கி வரட்டுக்கும்.
ம் இப்போ வந்து உள்ளி இஞ்சி இடிக்கிறோம்.
உள்ளி இடிக்கிறோம், உள்ளியும் போடுவோம்.
ஓ
கத்திரிக்காய்க்கு வந்து நாங்கள் பால் விடுவோம்.
நல்லா வாங்கி வந்துட்டேனே.
பால் விட்டு கொதிக்க விட்டுட்டு மாற்றிப்பாங்க.
ஆ ம் ம்
போடுவோம்.
உப்பு போட்டீங்களோ? ஆ
நாங்கள் இதுக்கு வந்து இஞ்சி இஞ்சியும் உள்ளியும் அரைச்சதை போடுவோம்.
உள்ளியும்
சரி,
ம் கரண்டியை காணையில நான் அதுக்கு.
கரண்டியை தாண்டி சரி, இதால் எடுப்போம். வாசமாக இருக்கும்.
ஓ ம் ஓ உள்ளி போட்டால் உள்ளி இஞ்சியும் போட்டால் வாசம் வரும் தானே.
ம் ம்
ம்
நாங்கள் இப்போ என்ன செய்வோம்?
ஆ
இதை எடுத்து வச்சுட்டு ரஜ்ஜியை போடுவோமா, இல்லாட்டி இப்படியா ரஜ்ஜியை கொட்டுவோம்? எடுத்து எடுத்து வச்சுட்டு மேலே போட நல்லா இருக்கும்.
ஆ, நான் கொஞ்சம் எடுத்து வச்சுட்டு போட்டாலும் நல்லா. ஆ
இல்லை ரெண்டாயிரம் எல்லாம் ரஜ்ஜி இதெல்லாம் சேர்ந்து அதையும் கரைஞ்சுவோம்.
ம்
நாங்கள் இதை ஒரு பாத்திரத்தில் எடுத்து வச்சுட்டு
இப்போ இறைச்சி.
இப்போ வந்து உப்பு போட்டு ஊற வச்ச ரஜ்ஜியை போடும்.
ம்
அவியட்டும் அப்படியே.
ஆவியட்டும். ஓகே. ம் அடுத்த பருப்பு பிள்ளை கறி என்ன?
பருப்பு போட்டு எல்லாத்தையும் போட்டு வைக்க போகிறோம்.
ம்
கத்திரிக்காய் இறக்கிட்டோம், பருப்பு வைக்கிறோம். ம் எடுத்து பார்ப்போம். நல்லா தண்ணி நிற்கிது.
ம் நல்லா தண்ணி விட்டு அவிஞ்சு வந்துடும்.
ம் இப்படி அவிஞ்சு வரைக்கும் இதுலேயே தூளை போட்டு அவிய விடுவோம் கண்டலாம்.
ஆ ஆ
விட்டாலும் நாங்கள் ஒரு மூன்றாவது பால் விடுவோம். கொஞ்சம் இப்போ எல்லாம் தூள் போட வைக்க இன்னும் கொஞ்சம் அவியட்டும்.
ஆ சரி. ஆ சரி. ஓகே, அங்கால பருப்பும் அவிஞ்சு வந்து வந்துட்டு.
பருப்பு மாஞ்சிட்டு
ஓகே, அப்படி இஞ்சால பார்த்தீங்கன்னா சொன்னால் வெங்காய சம்பலுக்கு வந்து தக்காளி பழம் போட்டிருக்கோம். அதோட வந்து கட்டத்தூள் உப்பெல்லாம் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சிருக்கு. இப்போ வெங்காய சம்பலும் ரெடி ஆயிடுச்சு. ஓகே,
பால் விடுவோம். பால் பாலெல்லாம் விட்டு வைக்க சரியாக வரும்.
பால் ஆ
அவிஞ்சு சரி முக்கால் பதத்துக்கு அவிஞ்சிட்டுது.
ஆ
நாங்கள் பால்கள் இந்த இடித்து வச்சுக்கிறோம். முள்ளி, நச்சீரகம், மிளகு
ம்
போடுவோம்.
அஸ்மியோட பாபா அழுகுது.
இந்த உப்புக்கு வந்து உப்பு போடுவோம்.
ஆஸ்மி. ம்
ம்
பெருப்பா
ம் பாலும் விடுவோமா.
ம் அஸ்மியோட பாபாவுக்கு தான் பருப்பு பால்.
இது நல்ல ஒரு முதலாவது பால்.
ஆ
சாப்பாடு தான் வச்சிருக்கேன்.
ஆ நீங்கள் குளிப்பாட்டியா கொண்டு வந்து வச்சிருக்கிறீங்க?
இல்ல,
குளிக்க பார்த்துருக்குறீங்க, உடுப்பு இல்லவா?
அது வந்து மேல்
ஓகே.
இதுக்கு வந்து மஞ்சள் தூளும் போடுவோம்.
கழுவிட்டு வச்சிருக்கேன். சாப்பாடு மேல் கழுவிட்டு வச்சிருக்கேன்.
என்னம்மா மேல் கழுவி வச்சிருக்கிறீங்களா? பாபாவோட வெட்டி பின்னால் கலண்டு தொங்குதே.
எங்க
ஓகே, இதால் மஞ்சள் தூள்
இந்த ஒன்று கண் தான் திறந்திருக்கு. கண்ணு அச்சம் போடுவேன்.
மஞ்சள் தூளும் போட்டாச்சு. இனி பருப்பு அப்படியே வத்தி வேற பருப்பு இறக்கலாம்.
போட்டு. ஆ
இது வந்து நாங்களே தூள் போடுவோம்.
ம்
ம் தூள் போட சரி. மாட்டு வச்சு தானே அப்படியே தூள் போடுவோம்.
ம்
நாங்கள் அளவு ஒன்றும் சொல்லல, கணக்கா எங்களுக்கு யார் யாருக்கு என்னென்ன கணக்கோ அதன்படி போடலாம்.
எங்களுக்கு
ம் பார்த்து போடுவோம். பால் போட்டு இப்போ மிக்க காலம் ஒரு கரண்டி தூளே போட்டு சமைக்குது.
ம்
அவங்க தூளையும் போட்டு கொஞ்சம் அலசராக்கி போட மாட்டோம்.
என்ன அஸ்மி நீங்கள் செய்கிறீங்க இஞ்சால? ஆ
குழப்படி அஸ்மி, குழப்படி குழப்படியா அஸ்மி, குழப்படியா?
வே என்ன செய்றீங்க? இல்லை வேர்க்குதா?
எனக்கு தான் இருக்குது.
ஆ
எனக்கு தான் இருக்குது.
உங்களுக்கு தான் வேர்க்குதா?
எனக்கு
ம் ம்
கூழ் அடங்க பால் விடணும். இது வந்து நாங்கள் பால் விடுவோம்.
ம்
கூழ் அடங்க மூடி விடுவோம். ஒரு கொதி கொதிச்சு வரட்டும்.
ஓகே. ம் ஓகே. கரண்டியே ஆ அப்படியே
பருப்பு இருந்தாக்கா
ம் அகப்பை வச்சு தான் மூடி விட்றதோ?
அது தண்ணி சில பொங்கி ஊற்றுண்டுடும்.
ஆ
பருப்பும் சரி, பருப்பு கொஞ்சம் தாளித்து போட்டு விட சரி.
ஓகே. பருப்பு ரெடி ஆகிட்டு தாளித்து போட்டோம்னா சரி. ஓகே, இங்கால பார்த்தீங்கன்னு சொன்னால் பருப்பு ரெடி ஆகிட்டு மாமி வந்து அரிசி வடிக்க போயிட்டா. இப்போ நான் என்ன செய்ய போகிறேன்னா தாளிக்க போகிறேன் பருப்புக்கு. வந்துட்டீங்களா?
ம்
சரி
நீங்கள் தாளிங்களை நான் பார்த்துட்டு வரேன்.
சரி, அங்கே முடியலையா?
என்ன ஓ பருப்பு இறக்கிட்டு தாளிக்க சரி.
ம் ம்
நீங்கள் தாளி
நாலு பேர் நிற்கிறதுக்கு அளவான கிச்சி.
ஓகே, சட்டியை வச்சுட்டேன். சட்டி சூடாகட்டும். சட்டி காஞ்சிட்டு இப்போ வந்து எண்ணெய் விடுவோம். எண்ணெய் விட்டு இப்போ வந்து பெருஞ்சீரகம், வெங்காயம், மிளகாய் எல்லாத்தையும் கொண்டா போடுவோம். நல்லா வதங்கி வரட்டும். அப்படி இங்காலையும் பார்ப்போம் ஒரு கறியை. ம் இன்னும் கொஞ்சம் நல்லா வதக்கி. ஓகே, தாளிப்பெல்லாம் போடணும். இப்போ பருப்புக்கு ஓகே.
ஓ இது சரி. இப்போ நாங்கள் அந்த இறைச்சிக்கு தாளித்த மெம்பர் அதுவும் போட்டு தாளிக்காமல் தக்காளி பழம் போடுவோம்.
ஓ அது எல்லாத்தையும் ஆ பச்சை ஆ
அப்போ தான் கரையா. பச்சையாக போட்டால் கரையா.
அதில் தக்காளி பழம்.
நல்லா கறியா
ம்
இப்படியே தக்காளி பழத்தை எடுத்து சாப்பிட நல்ல டேஸ்ட்டாக இருக்கும்.
நல்லா இருக்கு. ம் ம்
இறைச்சி சுவை எல்லாம் சுவையாக இருக்கா, நல்லா இருக்கும்.
இறைச்சிக்க மரவள்ளிக்கிழங்கு போட்டு காய்ச்சறது தெரியுமா? நல்ல டேஸ்ட்டாக இருக்கும்.
ஓ
ஒரு நாளைக்கு செய்யணும்.
இது நான் இது இறைச்சி வந்து எப்படி காய்ச்சினாலும் ஒன்று தான்.
ம்
ஆனால் வந்து இப்படி இதெல்லாம் போட்டு குமைச்சு எல்லாம் களியாக எடுக்கிறத விட இதெல்லாம் துண்டு துண்டு அப்படியே இருந்தால் நல்லா இருக்கும்.
ம் நல்லா இருக்கு.
பாப்பேன் டேஸ்ட் உப்பு எல்லாம்.
ம் காணுமாப்பிள்ள. ஓகே, அடுத்த தாளிப்பை கொட்டி தண்டு மற்ற இந்த இது போடல கரம் மசாலா ஓகே ஓகே.
அது கொஞ்சம் என்ன இருக்கா இறக்கு இறக்க. தாளிக்கிறது வந்து பருப்புக்கு போடணும். மற்றது வந்து கத்திரிக்காய் கொஞ்சம்.
ம்
ம்
ஓகே, அடுத்த
டிஷ்ஷுக்கு வெளி வச்சு நான் சமைக்கிறேன் தானே, எல்லாம் அப்படியே அப்படியே கிடக்குது.
ம் கசகசாண்டி இருக்கும். அதை ஓ கத்திரிக்காய் தாளிப்பை போட்டு.
சரி,
ஓகே, வாங்க எங்களோட டேபிளில் வந்து நாங்கள் சாப்பாடு செட் பண்ணுவோம். வேணும்னு சொன்னால் இன்றைக்கு எங்களை வீட்டை விருந்தினர்கள் வாரேன்னு சொன்னது. ஓகே, குத்தரிசி சோறு பாருங்க, குத்தரிசி சோறு, மற்ற வந்து தக்காளி பழம் வெங்காய சம்பல், இதில் வந்து கத்திரிக்காய் பால் கறி. அடுத்த கறி எடுத்து வாங்க.
ஹாய் ஒன்று
என்ன கதை? என்ன ஒரே பனஸ் தான்
யார் தின்னது? யார் தின்னது?
உங்களுக்கு தான்.
யார் தின்னது?
நீங்கள் சாப்பிட்டு மிச்சம் தான்.
ஓகே, அடுத்து வந்து பருப்பு வெள்ளைக்கறி. ஓகே, மற்ற வந்து நாங்கள் வெள்ளை சோறும் வந்து காய்ச்சி வச்சிருக்கோம். அதையும் வந்து எடுத்துகிட்டு வருவோம். இப்போ போய் கறியை பார்த்துட்டு வருவோம்.
இப்படி எண்ணெய் வந்து வந்துருக்குது. தக்காளி பழம் எல்லாம் முழுசாக இருக்குது. நாங்கள் வந்து கரம் மசாலா போடுவோம்.
என்னென்ன இருக்குது இப்போ?
இதுக்கு கிராம்பு, ஏலக்காய், கருவாப்பட்டை எல்லாம் வச்சு உரிய சாமான் எல்லாம்.
பாபா.
என்னவா? ம்.
இதுக்கு நீ இறக்கிட்டு தேசி புளி விட்டோம்னா ரைட்.
நாங்கள் கிளாச்சு பண்ண
இது சரியாக வந்துட்டுது. சரி, சாப்பிடலாம். இது வந்து நாங்கள் கூட மாமாட கறி வைக்கிறோம். மாமாட கறி வைக்க போகிறோம். அதே மாதிரி தான் இவருக்கு வந்து தூள் போடாமல் எல்லாத்தையும் ஒன்றா போட்டு வதக்குவோம். அது அந்த மாமாட கறி தானே. வந்துட்டுது. நாங்கள் வந்து இறக்கி போடுவோம். உப்பு போடுவோம். உப்பு போட்டாச்சு, அவியட்டும். ஃபுல்லாக விடாமல் கொஞ்சம் கொஞ்சம் அரைவாசி விட்டுட்டு மிச்சம் அரைவாசி போடுவாங்க. ம் சரி.
வாங்க வாழையில போட்டு மூடியும் விட்டுட்டோம்.
பருப்பு கறி, வெள்ளைக்கறி, சம்பல்,
என்ன அஸ்மி பார்த்தீங்கன்னு சொன்னால் அஸ்மி சொல்லுங்க, அப்போ என்ன சாப்பாடு?
கறி, பாப்பா,
அப்ப அப்படி சொல்றேன், நான் சொல்றேன் பாருங்க. குத்தரிசி சோறு, வெங்காயம் தக்காளி பழம் சம்பல், கட்டத்தூள் போட்டு,
வெங்காயம் தக்காளி பழம் சம்பல்,
கத்தரிக்காய் பால் கறி,
கத்திரிக்காய் பால் கறி,
அங்கால வந்து பருப்பு வெள்ளை வெள்ளைக்கறி,
அங்கால வந்து பருப்பு வெள்ளைக்கறி, இங்கால வந்து வெள்ளைச்சோறு.
இங்கால வந்து வெள்ளைச்சோறு. அப்படியே போடுங்க. இந்த வாழையில வச்சிருங்க நீங்க உங்களோட வேலை. இங்கால பார்த்தீங்கன்னு சொன்னால் மாட்டிறைச்சி குழம்பு. ஓகே, இதுக்கு வந்து நாங்கள் தேசி புளி விட்டுருக்கோம். இப்போ வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விடுவோம். ஓகே, இப்போ சாப்பாடு எல்லாம் ரெடி ஆகிட்டு அங்கே நாங்கள் வந்து கோப்பையில் அதாவது வந்து பிளேட்டும் வந்து எடுத்து வச்சிருக்கிறோம். ஆக்கள் வர விட்டு போட்டு கொடுவோம். என்ன அஸ்மி? சூப்பரான பிறந்த நாள் சமையல் ரெடி ஆகிட்டு இப்போ வந்து நாங்கள் வாழையில போட்டு மூடி வச்சு விடுவோம். ஆக்கள் வர விட்டு பரிமாறுவோம். என்ன அஸ்மி? ஓகே ஓகே
இது வந்து நாங்கள் இன்னைக்கு இறக்கணும். எல்லாம் சரியாக வந்துட்டு வாழெல்லாம் விட்டு எல்லாம் பட்டியாச்சு. இறக்க சரி
ஓகே
சரி.
வந்து சாப்பிடுவோம். எங்களோட வீட வந்து விருந்தினர்கள் எல்லாரும் சாப்பிட்டுட்டோம். நாங்கள் சாப்பிட்றோம். இப்போ தான் பசி வந்துட்டு சாப்பிடுவோம்.
சாப்பாடை பாருங்க வந்து.
ம் சம்பல், மாட்டிறைச்சி கறி, கத்திரிக்காய் வெள்ளைக்கறி, பருப்பு வெள்ளைக்கறி.
சம்பளம்னு சொல்லிங்க என்ன போட்டு சம்பல்
நாங்கள் பசியில் மழை மண்ணு சாப்பிட்றோம்.
ஆ
அது சம்பல்ன்றீங்க, என்ன சம்பல்?
வெங் சம்பல் வந்து வெங்காயமும்
வெங்காயம், கட்டத்தூள், தக்காளி பழம்,
தக்காளி பழம், உப்பு,
ம் மிளகு, தேசிப்புளி.
மிளகு.
இந்த விருந்தினர் யார் நினைக்கிறீங்க? எங்களை கடைசியா எப்பயே தெரியும். அங்கே மாமி எங்க இருக்கு? மாமியும் புதுசாக தான். மாமியாக்கள் தான் வந்த வேலை. அக்காட மாமி.
சாப்பிட்டு சாப்பாடு எப்படி இருக்குன்னு சொல்லுங்க. இந்த மாமி சமைச்ச சாப்பாடு நான் எடுத்த சொல்றதால டேஸ்டா இருக்கு டேஸ்டா இருக்குன்னு நீங்க சொல்லுங்க.
நல்லா இருக்கு, நல்லா இருக்கு.
நல்லா இருக்கா சாப்பாடு? ம் ஓகே. ம் சாப்பிடுவோம், சரியான பசங்க தானே சாப்பிடுவோம். ஓகே, பார்த்தீங்கன்னு சொன்னால் சாப்பிட்டு இதில் கொஞ்ச நேரம் காற்று வாங்கிட்டு பின்னர் டைம் தானே காற்று வாங்கிட்டு இருக்கிறவன். அஸ்மியை பாருங்க, எங்களுக்கு ஜூஸ் தராமல் குடிக்கிற அஸ்மியோட பழக்கம் கூட. நீங்கள் ஒருத்தருமே அஸ்மியை கேட்காதீங்க, கதைக்காதீங்க.
தனியா தனியா குடிக்கிறான், எங்களுக்கு தராம.
ஓ அங்கே சொப்பில் வாங்கி வச்சு குடிக்கிறா தனியை.
காட்டுங்க, எத்தனை வாங்கி வச்சுக்கிறீங்க?
காட்டுங்க.
காட்ட மாட்டேன், அவங்களாம் பறிச்சிடுவாங்க.
ஆ ஆ நீ ஒன்றும் வாங்கி கொடுக்குறீங்களா தானே அஸ்மிக்கு நாங்களே. ஓகே, பார்த்தீங்கன்னு சொன்னால் விருந்தினர்கள் எல்லாம் வந்து போயிட்டு பிறந்த நாள் சமையல்லாம் பார்த்துருப்பீங்க, அதோட கேக் வெட்டின வீடியோலாம் பார்த்துருப்பீங்க. இப்போ வந்து வீடியோவை முடிச்சு கொள்ள போகிறோம். ஓகே
ஓகே,
ஓகே ஓகே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம எங்களோட சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஓகே, இன்னும் ஒரு வீடியோவில் சந்திக்கும். நான் உங்கள் சச்சி. பாய்.
பாய்.